Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக ரயில்வே ட்ராக்கு. இங்கே பாருங்கள், பின்னாடி ரயில்வே ட்ராக் இருக்குது. நம்ம அப்படியே பக்கத்துலேயே வந்து காடு இருக்குது. நம்ம மேலே காட்டுக்கு போக போகிறோம். ஏன் எதுக்கு போக போகிறோன்னா, அங்கே வந்து சமோசா வித் ப்ளஸ் வந்து சொல்கிறது கடலப்பருப்பி, அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குது வாங்க அங்கே போய் சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்காக நம்ம மேலே ஒரு காட்டுக்கு போகிறோம் தனிமையில். அது இல்லாமல் இயற்கை எப்படி இருக்குது அதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே நம்ம நடந்து போகலாம். ஏன்னா இப்போ ரயில்வே ட்ராக் இருக்குது, பின்னாடி தெரியும். நம்ம ரயில்வே ட்ராக் எந்த பக்கம் தான் காடுக்கு போகிற வழி இருக்குது, ஃபாரஸ்ட்டுக்கு போகிற வழி இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம ஃபாரஸ்ட்டுக்கு போய் ஆகணும். சமோசா வித் ப்ளஸ் கடல மிட்டாயோட டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குது எல்லாம் சொல்ல போகிறோம் உங்ககிட்ட. அதுக்கு இடையிலான காட்டில் எப்படி போகிறது, காட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட நான் அதுவும் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். வாங்க அப்படியே காட்டுக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மேலே ஒரு கரெக்டாக கழுத்து பார்த்தீங்களா, மேலே உச்சியில் அந்த கல்லுக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் நம்ம சமோசா எப்படி செஞ்சு சாப்பிட போகிறோம், வித் ப்ளஸ் கடல மிட்டாய் எப்படி செஞ்சு சாப்பிட போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த வழி நம்ம போகிறோம், மேலே காட்டுக்கு போகிறோம். மறக்காமல் வந்து இங்கே தண்ணிலாம் மேலே கிடைக்காது. கண்டிப்பாக தண்ணி வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா தண்ணி தான் எடுத்துக்கும். இங்கே பாருங்க, இந்த வழி தான் போகிறோம். இன்னும் கொஞ்சத்தோடு தான் வழி இருக்கும், அதுக்கப்புறம் வழி இருக்காது. வாங்க அப்படியே மேலே போவோம். போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு போகிறது தான் நம்மளோட வேலை. வேடிக்கை பார்க்கணும் நம்ம கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், ஒரு ஆட்டுக்கொட்டாய் இருக்குது. இதில் நம்ம இந்த வழி இல்லை, இந்த வழி வேறு தலைங்கே போவோம். அங்கே பாருங்கள், அந்த இளம் குட்டி பாருங்கள், பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்குது. வாங்க நம்ம இப்படியே ஓரமாக போகலாம், ஒதுங்கி போகலாம். இது பாருங்கள், சீத்தா மரம் பாருங்கள், செடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த செடி பாருங்கள், இது இன்னும் வளரல, இன்னும் வளர வேண்டிய டைம்லாம் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டாங்க பாருங்கள். மரம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், சீத்தா மரம் பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து இதில் காய் வைக்கும், ஆனால் இப்போ காய் இல்லைன்னு நினைக்கிறேன், சீசன் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் காய் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்கள் அந்த மேலே இந்த மாதிரி காட்டுக்கு போனால் தண்ணி வாட்டர் கேன் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி தண்ணி தூக்கிக்கோங்க. ஏன்னா தண்ணி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் காட்டுக்கு போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், பெப்சி கேனில் தண்ணி தூக்கி வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்கு. சும்மா ஒரு லிட்ரு, சாரி ஒரு லிட்டர் இல்லை, இது அரை லிட்டர் நினைக்கிறேன். அரை லிட்டர் நம்மளுக்கு போதும் மேலே போய் வர்றதுக்கு. தண்ணி தேவைப்படும். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், போகிற வழியில் பாருங்கள், முள் எவ்வளோ எவ்வளோ முள் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாய் பாருங்கள், இது இழுத்துட்டு ஓடுது பாருங்கள். அங்கே பாருங்கள், ஓ my God, என்ன தெரியலையே, டாக் இதை இழுத்துட்டு ஓடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு தெரில, ஏதோ தோலா இதுமோ தெரில, ஏதோ ஆட்டுக்குட்டின்னு நினைக்கிறேன். போய் பக்கம் போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆட்டுக்குட்டி செத்து கிடக்கு. அதாவது தான் டாக் இழுத்துன்னு ஓடுது பாவம். ஓ my God, என்ன நடக்குன்னு தெரியல பாவங்க. அதை வாங்க நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குது பாவம். அந்த ஆட்டுக்குட்டி ஒன்று செத்து போச்சு, அது அந்த டாக் இழுத்துன்னு ஓடுது. வாங்க நம்ம மேலே அந்த பக்கம் போனோம், வழி வேறு இல்லை.
நம்ம வழியை நாம் தான் ஏற்படுத்திக்கணும். காட்டில் பொறுத்த வரைக்கும் பாதை கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம எடுத்து எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கான பாதையை நாம் தான் தேர்ந்தெடுத்துக்கணும். பார்த்துக்கோங்க. இந்த கல்லாம் எப்படி ஏறுறதுன்னு தான் நமக்கு ட்ரைனிங்கு. கல்லெல்லாம் அந்த மாதிரி கால் வந்து க்ரீப்பாக வச்சு ஏறணும். ரவை சும்மா நம்ம ஏனோ தனமாக பண்ணி வச்சோம்னா கீழே வலிக்குன்னு விழ வேண்டிதான். வாய்க்கெல்லாம் உடச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டிதான். வீட்டுக்கு போக மாட்டோம், நேராக ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், பூண்டு பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? பூண்டில் பாருங்கள், சின்ன சின்னதாக காய் இருக்குது. இந்த காய் பூரா என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நம்ம சட்டையில் பேண்ட்டு பூரா எல்லாத்தையும் ஒட்டிக்கும், விடவே விடாது. அதனால் இதுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இங்கே தான் கண்ணுக்கு எட்டின தொலை வரையும் பாருங்கள், ஒரு தடம் போகிற மாதிரி தெரியுது. அதை வாங்க, அதை போய் பிடிச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு அதிலே மேலே ஏறி போயிட்டே வந்துடலாம். கொஞ்சம் டேஞ்சர். இது மட்டும் கொஞ்சம் அப்படியே விலைக்கு இங்கே பாருங்கள், ஒட்டிச்சுன்னா இது வேறு ரிஸ்க்கு. அப்புறம் அந்த துணியிலே பிடிக்குது. அங்கே இருக்கு. சரி, இன்றைக்கி போய் கண்டிப்பாக இன்றைக்கி பப்ஸு சாப்பிட்டே ஆகணும். அதுவும் செஞ்சு சுவையான பப்ஸு ப்ளஸ்ஸு கடலை மிட்டாய் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க, கொஞ்சம் டைம் ஆகுது, சீக்கிரம் நம்ம போய் முடிக்கணும். டக்கு டக்குன்னு முடித்தா தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எப்படியும் தடத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ தடத்துக்கு வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் எப்படியும் தடம் கண்டுபிடிச்சதுனால சல்லுன்னு மேலே போகலாம். மேலேனா ஒரே நாள் பரலோகத்துக்குள்ள காட்டுக்கு நம்ம சொன்னால் அது மேலே உச்சியில் போக போகிறோம். வாங்க, அங்கே போய் தான் நம்ம சமோசா சாப்பிட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி நம்ம ஒரு வழியாக தடத்தை கண்டுபிடிச்சிட்டோம் மேலே காட்டுக்கு போகிறதுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம காட்டுக்கு மேலே ஏறி தடத்தில் போயிட்டுருக்கோம். அது எப்படி போகிறது, வாங்க போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அந்த இடையில பார்த்திங்கன்னா தெரியும், ஏற்கனவே சொல்கிறது ஒரு குட்டி செத்து போச்சு பாவம். அது ஒரு நாய் கடிச்சு இழுத்துட்டு போனதை பார்த்துருப்போம். ரொம்ப பாவங்க அதெல்லாம். ஆனால் பட் பாருங்கள், கொஞ்சம் தான் ஏறி வந்தோம். அதுலேயே கொஞ்சம் மூச்சு எடுக்குது. இருந்தாலையும் ட்ரை பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம மேலே காட்டில் போயிட்டு சமோசா எப்படி அதோடைய சமோசான்ற sorry puffs puffs with plus கடல பருப்பி அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போக போகிறோம். அது இல்லாமல் அதோடைய டேஸ்ட்டும், அது இல்லாமல் அந்த காட்டில் உட்காந்து சாப்பிட்றது எப்படி இருக்குது தனிமையில், இல்லாமல் அந்த இயற்கையோட எப்படி இருக்குது, சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம போ காட்டு மேலே ஏறி போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நிமிஷம் காட்டில் ஏற முடியல, கொஞ்ச தூரம் தான். இங்கே பேக் பார்த்தா தெரியும். கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் தான் வந்தேன். அதே வந்து எனக்கு பார்த்திங்கன்னா மூச்சு எடுத்துக்கிச்சு. ரொம்ப மூச்சு வாங்குது பார்த்துக்கோங்க. இன்னும் போக வேண்டிய தொலைவு எவ்வளோ தொலைவு இருக்குது, வாங்க போகலாம். நமக்கு கொஞ்சம் லே வெயிட் லேட் பண்ணோம்னா கொஞ்சம் டைம் இதாகும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா இயற்கையோட போகும்போது ட்ராவல் பண்ணும்போது செம்மையாக இருக்குது. எல்லாம் மரம் பாருங்க. இப்போ இந்த கொஞ்சம் மழை பெஞ்சதுனால, இந்த மழை சீசன் இருந்ததுனால எல்லா மரம் கொஞ்சம் துளுத்துக்குச்சு. எல்லாம் பாருங்கள் பச்சை பசேன்னு இருக்குது. பார்த்தா நம்ம பின்னாடி தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ காடு போ எவ்வளோ இது பாருங்கள், அப்படியே பலாசனாக தெரியுது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இங்கேயே ஒரு சின்னதாக ஒரு குடிசையை போட்டு வாழலாம். நம்மளுக்கு அத்தியாவசியமானது தண்ணி. தண்ணி ஒரு இது மட்டும் தண்ணி மட்டும் இருந்தால் போதும். இங்கேயே ஒரு வீடு கட்டி வாழ்ந்துடலாம். ஏசி மாதிரி இருக்குது நிழலுங்க பாருங்கள். வா, ஒரு மழை ஒரு ம மர நேரத்தில் நின்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு மரத்தில் உட்காந்துட்டோம். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு போவோம். சாமி செமையாக இருக்குது காற்று. ஏசி கூட தோற்றுருங்க, அந்த அளவுக்கு ஒரு இயற்கையான காற்று. என்றைக்கும் வந்து ஒரு இயற்கைங்கிறது கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் தாங்க. எவ்வளோ தான் நம்ம காசு பணம் சொத்து எல்லாம் சேர்த்தி வச்சாலையும் இயற்கையோட இருக்கிறது ஒரு தனி சுகம்தான். அதுவும் இந்த காட்டில் இந்த மாதிரி காற்று வாங்குறது தனி சுகம்தான். இங்கே பாருங்கள், வாங்க கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காரலாம். ஏன்னா உட்காரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் செய்யுது. ஆனால் பட் நம்மளுடைய வேலை இன்னும் வேறு லெவலாக இருக்குது. நம்ம வேலையை போய் பார்க்கணும். ஏன்னா சமோசா நம்ம கண்டிப்பாக சமோசான்றோம், சமோசா வந்துட்டு இருக்கு ஞாபகமே. பப்ஸு சாப்பிட போகணும். அது எவ்வளோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செய்யணும். வாங்க, அதான் மேலே ஏறி போகிறோம். பேச்சும் வரல, மூச்சையும் வரல. கை வேறு ஒரு பக்கம் அப்படி கேமரா பிடிச்சிட்டே வர்றது கை வேறு வலிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கல்லுலாம் ஏறி போனால் பார்த்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான், பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும். வாங்க இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கல்லுலாம் இந்த மாதிரி கல்லுலாம் ஏறி போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதெல்லாம் பார்த்து ஏறி போகணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா அப்புறம் கீழே விழுந்தோம்னா எல்லாமே எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு தான் டேமேஜ். எல்லாமே மண்டை கிண்டை எல்லாமே உடஞ்சிரும். வாங்க அப்படியே மேலே போவோம். இந்த மாதிரி எத்தனை பேர் நீங்கள் காட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இயற்கையோட எத்தனை பேர் இருந்திருக்கீங்க? உங்களுக்கு இயற்கை பிடிக்குன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இயற்கை பிடிக்காது, எங்களுக்கு சிட்டி லைஃப் தான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் red colour red colour comment comment பண்ணுங்கள். Sorry, red colour art comment பண்ணுங்கள். இயற்கை பிடிக்கும் எனக்கு, இந்த மாதிரி காட்டில் நான் வாழணும், இந்த மாதிரி என் காடு தான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் க்ரீன் கலர் ஆர்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எத்தனை பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கலாம், எத்தனை சதவீதம் வருது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஓ மூச்சு எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் பார்க்க சொல்கிறது, கேமரா வேறு பிடிச்சிட்டு வர்றதுக்கு ஒன்றும் முடியல, கை வேறு வலி எடுக்குது. நம்ம ஆள் யாரும் கிடையாது, நம்ம ஆள் யாரும் வச்சுக்கிறதில்ல, நம்மளே தனி மரமாக இந்த உலகத்துக்கு ஒரு இதை காட்டணும், என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு நாமளே முன்னேறி போகிறோம். இங்கே பாருங்கள், அடுத்தவங்கள நம்புறதை விட நாம் நம்மளை நம்பணும், அப்போ தான் நாம் முன்னேற முடியும். நீங்கள் அடுத்தவங்கள வச்சுக்கிற நம்பிக்கை நம்மளை வச்சா தான் நாம் கொஞ்சமாவது முன்னேற முடியும். அதுக்கான முயற்சி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடியல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த இதில் பன்னெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு ஒரு மணி இருக்கும். இவ்வளோ நம்ம டைம் வந்து காட்டில் ஏறுறது இந்த வெயிலில் அப்படியே ரொம்ப மூச்சு எடுக்குது. அதனால் பாருங்கள், நல்லா காற்று ஓட்டமாக அப்படியே மரத்தை நிழல்ல அப்படியே உட்காந்துருக்கோம். நல்லா அப்படியே ஜாலியாக இருக்குது. ஒரு கட்டில் இருந்தால் வச்சுக்கோங்க, அப்படியே போட்டு படுத்து நல்லா ஒரு தூக்கம் தூங்கிடலாம். சரியான தூக்கம் வரும், எந்த கவலையும் இல்லாமல். கொஞ்சம் மூச்சு வேறு அதிகமாக எடுக்குது வேறு. தண்ணி வச்சுருக்கேன், கண்டிப்பாக தண்ணி இல்லைன்னா அவ்வளோதான், செத்துருவோம் நம்ம. ஏன்னா மேலே தண்ணி எதுவும் கிடைக்காது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. பக்கத்துலேயே ரயிலெல்லாம் போயிட்டுருக்கு. பார்த்தா உங்களுக்கு இப்படி காமிக்க முடியுமா எனக்கு தெரில, உங்களுக்கு தெரியுமா தெரில ரயில் போகிறது. அது பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எங்கெங்கே ஃப்ரெண்ட்ஸ் பொட்டி நான் வர்றது தெரிய மாட்டேங்குது. பட்டு வாங்க மேலே ஏறிச்சு பார்ப்போம் ரயில் போகுதா இல்லையான்ட்டு. அங்கே பாருங்கள், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடு மாதிரி போகுதுன்னு நினைக்கிறேன். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பொட்டி பாருங்கள் போயிடுச்சு, அவ்வளோதான் ரயில் போயிடுச்சு. சரி வாங்க நம்ம அப்படியே மேலே போவோம். நல்லா இருக்குது, நல்லா நிழல், இயற்கையான நிழல் அப்படி சொல்கிறது. இந்த மரத்தை உடைக்கிறது ஜாலியாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து இப்படி காட்டில் இருக்கிறது நல்லா தான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களோட மக்கள் வந்துட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு வஞ்சகம் பொறாமைப்பட்டுக்கிட்டு அவங்க கூட வாழ்ந்துக்கிட்டு அது குறை சொல்லிக்கிட்டு இது தப்பு பண்ணிக்கிட்டு தனியாக வாழ்ந்துடலாங்க. தனியாக வாழ்ந்தால் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கலாம் இந்த இயற்கையோட. இங்கே பாருங்கள் பா, ஏன்னா ஒரு பத்து அடி வந்தாவே மூச்சு எடுக்குது, ஆனால் ஏற முடியல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் அந்த மலை ஏறத்துக்கு இத்தா பெரிய கல் பாருங்கள், கீழே பாருங்கள் உருண்டு வந்திருக்கு பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த சைட்லேருந்து நினைக்கிறேன், அந்த சைட்லேருந்து கல் எங்கே உருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மழை அப்போது சரியான மழை பெஞ்சிட்டே இருந்தது காட்டில். இப்போலாம் அந்த கல் பாருங்கள் அப்படி நவுந்துருக்கு பாருங்கள். முடியல, அப்படியே மேலே ஏறி இன்னும் போகணும். நம்ம போக வேண்டிய இன்னும் மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இன்னொரு த்ரில்லிங்கான ஒரு இது இருக்குது, அதாவது பயமான ஒரு அச்சுறுத்தமான ஒரு கல். எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், கல் வந்து வெடி வச்சு அதெல்லாம் பொழந்ததை பார்த்துருக்கீங்க. இல்லை கீழே உருண்டு வந்து உளுந்து அது ரெண்டாக உடஞ்சதும் பார்த்துருக்கோம். சில கல் உடையாது. ஆனால் இது தன்னாலே வெடி போட்டு அப்படியே ரெண்டாக பொழந்ததுக்கு நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். அந்த கல் வேற லெவலாக இருக்கும். ஒரு ஆள் உள்ளே வந்தால் கூட எந்திரிச்சு வர முடியாது, அந்த அளவுக்கு டேஞ்சரான கல். வாங்க அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே தான் நம்ம பப்ஸும் வித்து பிளாஸ் கடலை மிட்டாயும் சாப்பிட போகிறோம். அது பெருசாக ஒரு சம்பவம் செய்ய போகிறோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம கண்டிப்பாக இன்னும் மேலே போகணும்னா இன்னும் போக வேண்டிய நேரம் தொலைவாக இருக்குது. டைம் தொலைணும், சாரி தூரம் அதிகமாக இருக்குது, போய் ஆகணும். அது இல்லாமல் அடுத்தது நம்ம கீழே எப்படி போக போகிறோம், இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு கீழே எப்படி இறங்க போகிறோம், வந்த இடத்த மறுபடியும் எப்படி ரீச் ஆக போகிறோம், அதுவும் அப்படின்னு அந்த வீடியோவும் நம்ம நெக்ஸ்ட்டில் பார்ட் டூ அப்படிங்கிற இதில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் அதுவும் பாருங்கள். ஏன்னா காட்டில் போகிறது பிரச்சனை பிரச்சனை இல்லை, மறுபடியும் எப்படி நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் போக போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப சவாலான விஷயம். அதையும் நம்ம பார்ட் டூவில் பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே நிறையா மயில் நிறையா அந்த முயலெல்லாம் இருக்கும். முயல் அப்புறம் இந்த காட்டு பன்னி நிறையா விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு பார்க்க முடியாது. ஆனால் அதை நைட்டில் தான் அதுங்க சாப்பிட்டு பகலில் வந்து உறங்குவேன், தூங்கிட்டுருங்க. சில இதெல்லாம் நம்ம நிறைய லைவில் பார்க்க முடியும். ஆனால் இப்போதைக்கு கண்ணுக்கு தெரிப்படியாது, தென்படாது. ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன் பக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். வாங்க அப்படியே மேலே போகணும். கிட்டத்தட்ட அதுவும் இல்லாமல் மேலே மலை உச்சிலிருந்து எங்கள் வில்லேஜோட வியூவும் வித் ப்ளஸ் அங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பக்கத்தில் ஒரு டேம் இருக்குது. அந்த டேமோட தண்ணியும் நம்ம பார்க்க போகிறோம். மலை உச்சிலேருந்து பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குச்சியெல்லாம் கண்ணுக்கு பாருங்கள் பாருங்கள் கரெக்டாக இருக்கணும். பார்த்தா குமிஞ்சு தான் போகணும் நம்ம. ஏன்னா கண்ணில் ஏற்றிச்சுன்னா அவ்வளோதான், கண்ணு தெரியாமல் போயிடும். மூச்சர் பயங்கரமாக எடுக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி பப்ஸும் சாப்பிட்டு ஆகணும். அது டேஸ்ட் எப்படின்னு பார்த்து ஆகணும். வித் ப்ளஸ் கடல கடலை மிட்டாய் காம்பினேஷன் அதுவும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம உங்கள்கிட்ட பேசிட்டு பண்ண எப்படி சொல்கிறது, ட்ராவல் பண்ண முடியல, அந்தளவுக்கு மூச்சு எடுக்குது. அது இல்லாமல் கேமராவை பிடிச்சிட்டு இருக்க முடியல. இப்போ பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து கரெக்டாக பாருங்கள் எவ்வளோ இதில் வந்திருக்கோம் பாருங்கள். நம்மளை சுற்றி காடு தான். இப்போ நம்ம காட்டில் மாட்டிகிட்டு இருக்கோம். நம்மளை சுற்றி காடு, எதுவுமே எப்படி சொல்கிறது, வெட்ட வெளியாக வீடும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம காட்டில் தான் வந்து மாட்டியிருக்கோம். வாங்கன்னு நம்ம மேலே போகணும்னு நினைக்கிறேன். இந்த வழியோ இல்லை வேறு பாதையான்னு தெரியல. வாங்க இதுதான் நினைக்கிறேன். அப்படியே மேலே போவோம். பத்தாவதுக்கு இந்த முள் வேறு டக் டக்குன்னு கால் ஏறுது. அதெல்லாம் பிடுங்கி போட்டு போகிறதுக்குள்ள பயங்கர ரிஸ்க்கு. தண்ணி வேறு கொஞ்சம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கொஞ்சம் மாத்திரை நல்லா தண்ணி குடிச்சிக்கலாம். பயங்கரமான தண்ணி தான் ஆகுது. தண்ணி கூட ஏற்றனால தப்பிச்சோம், இல்லைன்னா அவ்வளோதான், செத்துருப்போம்னு நினைக்கிறேன். போதும், ரொம்ப குடிச்சிட்டோம்னா அவ்வளோதான், மறுபடியும் தண்ணி தேவைப்படும். அதனால் கத்தனா கூட யாரும் தண்ணி தந்து கொடுக்க மாட்டாங்க. உயிர் போதுனா கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா அங்கே நெட்ஒர்க்லாம் அதிகமாக கிடைக்காது. ஆனால் காட்டில் வந்தால் நம்மளெல்லாம் வந்து காப்பாற்றுறதுக்கு கூட இங்கே ஆள் கிடையாது. ஏதாவது ஒரு மிஸ் ஆயிடுச்சுன்னா நெட்ஒர்க் கிடைக்காது. இல்லாமல் எப்படி சொல்கிறது, நம்ம உயிர் நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டிய மாதிரி இருக்கணும். இப்போது இங்கே பாருங்கள், இந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம சொன்ன அந்த கல் பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். நெருங்கி போயிட்டே இருக்கோம் காட்டில். பார்த்தவங்களுக்கே தெரியும். ஏன்னா எனக்கு கேமரா ரொம்பவும் பக்கமும் நெருங்கி பிடிக்க முடியல. ஏன்னா கை வலிக்குது, தூக்கி தொலவும் பிடிக்க முடியல. அதனால் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிட்டு வரேன். ஏதாவது இந்த வீடியோவில் மிஸ்டேக் இல்லை ஏதாவது குறைகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணல கண்டிப்பாக மாற்றுறேன்.
ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி வீடியோலாம் இப்படி இல்லை பண்ணக்கூடாது, அப்படி செய்யணும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், முள் பாருங்களேன் ஏறிக்கிச்சு காலெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து கல் பக்கத்தில் நெருங்கி போயிட்டே இருக்கிறோம். இன்னும் ஒரு பத்து செகண்டில் கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் கல் பார்த்தா போயிடுவோம் நினைக்கிறேன். வாங்க, அப்படியே கொஞ்சம் கீழ் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் இந்த சைடில் கீழே சைடில் நடந்தால் தான் போக முடியும்னு நினைக்கிறேன். இதில் வேறு முள் வேறு அங்கங்கே மாட்டிகிட்டே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க, நாங்கள்லாம் அப்போல்லாம் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது விறகுக்கு வருவோம், இவ்வளோ தூரம் வருவோம். விறகு கழிச்சு வச்சு வெட்டிட்டு போகணுமா வீட்டுக்கு வந்து சொல்கிறது. இப்போ தான் வந்து கேஸு. அப்போல்லாம் வந்து எங்கள் வில்லேஜில் பொறுத்த வரைக்கும் கேஸுங்கிறது யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ ஒரு சில பேர் தான் எதிர்பார்க்க முடியும். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீதி எல்லாத்துக்குமே விறகு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காலத்து விறகு தான் ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருந்தது. இப்போ வந்து டிமாண்டு பார்த்திங்கன்னா கேஸு. ஏன்னா மக்கள் அப்படியே மாறிட்டாங்க. யாரா காட்டுக்கு போகிறது, யாரா விறகு வெட்டி இன்னும் கொண்டு வந்து காற்று பழத்தோட ஏறி இது யார் சமையல் பண்ணுறது அப்படின்ட்டு யோசித்து மக்கள் வந்து சில பேர் வந்து கேஸுக்கு மாறிட்டாங்க. அதனால் விளைவுகள் வந்து பெருசு. அது யாரும் யோசிக்கிறதில்ல, மக்கள் யாரும் யோசிக்கிறதில்ல. இன்றைக்கி என்னவோ சுலபமான வேலையை பார்க்குறாங்க. சுலபமான வேலையை பார்த்து என்ன பண்ணுறது, நிறையா வியாதிகளும் குணப்படுத்தாமல் குணப்படுத்த முடியாமல் சில நோய்களும் தான் மக்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எது சொன்னாலையும் அவங்களுக்கு புரிய போகிறது கிடையாது. நம்ம நல்லதை சொன்னால் அவங்களுக்கு இவன் என்னடா பைத்தியக்கார மாதிரி ஏதோ புதுசாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம் நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிடணும். சில பேர் அது கேட்டால் அவங்களுக்கு நல்லது, கேட்கலாம் நமக்கு நல்லதுன்னு சொல்ல முடியாது. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போக வேண்டியதான். அப்படி தான். இங்கே பாருங்க, கேமரா வேறு கையில் வேறு பிடிக்க முடியல. நம்ம சொன்ன பாரு கல் பாருங்கள், என் பின்னாடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? பின்னாடி பாருங்கள், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த கல். இப்போ வாங்க, எப்படின்னா எங்கள் வில்லேஜோடைய இதை ஸ்டைலை பார்க்கலாம், அதோடைய வியூவை நம்ம பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி தண்ணி எப்படி இருக்குன்னு அதுவும் பார்க்கலாம். வாங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம். மேலே ஏறியாச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போது இங்கே பாருங்கள், இதுதான் எங்களுடைய வில்லேஜு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த யூ ஷேப்பில் ரயில்வே ட்ராக்கு. அது பின்னாடி பாருங்கள், தண்ணி பாருங்கள், அதான் தொப்பையாரோட டேமு. அதோடைய நீர்த்தேக்கம் சொல்கிறது ரொம்ப இது. அது இன்னொன்று இந்த கதவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் இருக்குது, அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பெரிய டேம்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குது எங்கள் வில்லேஜை பார்க்குறதுக்கு. அதுவும் இந்த மலை உச்சியில் பார்க்கும்போது இன்னும் வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், செமையான காட்சி, அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் கேட்கலாம், சரி இதெல்லாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ தான் அந்த சமோ இது சொல்கிறது பப்ஸை எப்படி செஞ்சு சாப்பிட போகிறீங்க, அது எங்கே தான் இருக்குது, இல்லை கடலை மிட்டாய் எங்கே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாங்க, அந்த கல் பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். அந்த கல்லில் தான் போய் உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க. அது இல்லாமல் சின்ன ஒரு மாற்றம் ஆகி போச்சு. இங்கே பாருங்கள், என் செப்பல் பாருங்கள், முள் குத்தி பாருங்கள், இதில் வெளியே வந்துருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதை எடுக்கணும், எடுத்தால் தான் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். ஏன்னா சூப் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த கல் பாத்திரம் வந்துட்டோம் நம்ம. ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க போயிடலாம். அது இல்லாமல் இடையில ஒரு முள் வர இருக்குது, அது கூட நம்ம கண்டிப்பாக சண்டை போட்டு தான் போய் ஆகணும். Oh my God friends, நம்ம வெற்றிகரமாக இந்த கல் பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே பாருங்கள், இதோட குகை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே வாங்க போகலாம். Oh my God, செமையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த கல் பாருங்கள், உங்களுக்கு தான் தெரியும். இந்த கல் தான் நான் சொன்னேன். இது நம்ம அந்த காலத்தில் அப்போயே உருவானது. இது அது வெடியும் வச்சுருக்க மாட்டாங்க, எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் தன்னாலே அது உருவானது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே நம்ம போக போகிறோம். வாங்க எப்படி போகலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் ரிஸ்க்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து போகணும். இங்கே பாருங்கள், இல்லைன்னா அப்படியே மேலே கத்தி மாதிரி இருக்குது அந்த கல். அப்படி சொல்கிறது வெட்டிச்சுன்னா மண்டையில் ரத்தம் தான் ஊற்றும். வாங்க அப்படியே போவோம். இது வேறு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க நான் குகைக்குள்ளே எப்படி நம்ம போனோம்ன்ட்டு. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த எப்படி சொல்கிறது, சின்னதாக ஒரே ரவுண்டு கேப்பு, அதுக்குள்ளே நம்ம எப்படி போனோம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. வாங்க நம்ம இன்னும் அந்த மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த கல் இப்போ தான் பாருங்கள் எப்படி பொழந்திருக்கு பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லாவே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கல் தான் நம்ம எப்படி மேலே ஏறுன்னு தெரியல. வாங்க எப்படி ஒன்று ட்ரை பண்ணி ஆகணும். கண்டிப்பாக செப்பலுங்க வந்து கீழே கழட்டி விட்டுடலாம் கீழே, தண்ணி நமக்கு தேவை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா கல்லை வந்து க்ரீப்பாக பிடிச்சிக்கணும். பிடிச்சா மேலே ஏற முடியும். உங்களுக்கு எப்படி சொல்கிறது, பயங்கரமான மரணத்தோட கொடுமையானது பாருங்க. கீழே விழுந்தோம்னா அவ்வளோதான், சோழி செத்தம். மாட்டணும்னா இங்கே வந்து காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை. கண்டிப்பாக பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டேஞ்சரான கல்லில் எப்படி ஏறணுன்ட்டு. My God, ஏற முடியல. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாருங்கள், எனக்கு தலைக்கு மேலே பாருங்கள் ஒரு கல் பாருங்கள். என் தலைக்கு மேலே ஒரு கல் பாருங்கள், எப்படி தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும். விழுந்துச்சுன்னா அவ்வளோதான். இந்த பக்கம் கேப் கூட இல்லை. அங்கே பாருங்க, அப்படியே ஒன்று நசுங்கிடுவோம். வாங்க அப்படியே மேலே போவோம். மேலே ஏறி போனால் தான் நம்முடைய வெற்றி வாகையை சூடன மாதிரி. ம் வந்துட்டு நினைக்கிறோம் ஒரு வழியாக. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக இந்த கல்லில் ஏறிட்டோம். நான் ஏற முடியாதுன்னு நினச்சேன். இங்கே பாருங்க, வெற்றிகரமாக நம்ம கல் மேலே ஏறி நிச்சிட்டோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வில்லேஜை பாருங்கள். என் பின்னாடி பாருங்கள், டேமோட தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். வேற லெவலாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேற லெவலாக இருக்குது. அது இவ்வளோ தொலை நம்ம வந்து பார்க்கும்போது இந்த கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன கல். எந்த இதுவுமே இல்லாமல் அப்படியே தன்னாலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு வெடு பூட்டுங்கிறதும், அது எவ்வளோ குழியாக இருந்தது, எவ்வளோ குகையாக இருந்ததுன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதில் எப்படி நம்ம மேலே ஏறி வந்தோம் நம்ம பார்த்துருப்போம். எவ்வளோ ஒரு த்ரில்லிங்கான விஷயம். அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஆளே முடிச்சிருவோம். அதில் ஒரு பயம் சொல்கிறது, மரண பயத்தோடு நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம். வாங்க, இங்கே தான் நம்ம எப்படி சொல்கிறது பப்ஸும் அல்லது கடலப்பருப்பையும் எப்படி சாப்பிட போகிறோம், அது டேஸ்ட் எப்படி இருக்குது, அது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டான ஒரு நிழல், நல்லா கல் பாருங்கள், கல் பாருங்கள், மேலே அப்படி சாஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா தெரியும். நல்லா ஒரு சொல்கிறது நல்லா படுத்தவே நல்லா தூக்கம் வரும். அந்த அளவுக்கு நல்லா இயற்கையான தூக்கம் வரும், எந்த இது இல்லாமல். சந்தோஷம், செம்மையான ஒரு சந்தோஷம் இங்கே நம்ம வந்துட்டோம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, வாங்க இப்போ நம்ம எப்படி சொல்கிறது பப்ஸு அது எப்படி கிடச்சதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, அது எங்கேயும் கிடைக்கல. நான் வரும்போதே வந்து தொப்பூர் கேண்டீன்கிட்ட ஐயங்கார் பேக்கரியில நம்ம பப்ஸு வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள், பப்ஸு பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். பாருங்கள், அது டேஸ்ட் எப்படி இருக்குது. ப்ளஸ் கடலப்பருப்பியும் அது ரெடியாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். போ எப்படி இங்கே பாருங்கள், கடலப்பருப்பி, இது எக் பப்ஸு பாருங்கள். எக் பப்ஸு டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். உண்மையிலே வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த இடத்துல உட்காந்து தனிமையில், அதுவும் ஏரி கோடை, ஒரு அருமை அருமையான நல்லா சொல்லலாம், ஏசி காற்றுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வேற லெவலாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். வேற லெவலாக இருக்குது பப்ஸு, குறை சொல்ல முடியாது, நல்லாயிருக்கு. நான் பாருங்கள், எக்கு பாருங்கள், அருமையாக வந்துருக்கு. எக்கு நல்லாயிருக்கு, நல்லா மசாலா மிக்சிங் பண்ணி நல்லாயிருக்கு, செம்மையாக டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. நம்மளுக்கு வந்து துடைச்சதெல்லாம் வந்து பாருங்கள், இதெல்லாம் டிஷ்யூ பேப்பரு துணிலாம் வேணாம், நம்மளுக்கு எல்லாமே கல் அதாங்க. அடுத்து வாங்க நம்ம கடலப்பருப்பு எப்படிங்க அதுவும் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ இதை பிரிச்சுக்கலாம். கடலப்பருப்பு எப்படிங்கன்னு டேஸ்ட் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம பாருங்க, கடலப்பருப்பி பப்ஸு சாப்பிட்டோம், இப்போ எக் பப்ஸ் சாப்பிட்டோம். இப்போ கடலப்பருப்பி வித் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம்.
செம்மையாக இருக்குது. அதுவும் இந்த நாட்டு சர்க்கரையோட இந்த கடை நிலக்கடலை நல்லா ஊறி இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. மறக்காமல் கடலப்பருப்பி சா கடலப்பருப்பி சாப்பிட்டு வாங்கி சாப்பிடுங்க. அது நிறையா ஹெல்த்திக்கு, உடம்பு ஹெல்த்தியானது கூட, நிறையா வந்து இதுக்கு கூட யூஸ்ஃபுல்லு. அது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். பாருங்க, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு இருக்குது. நம்ம நினச்ச மாதிரியே பப்ஸு வித்து க கடலை மிட்டாய், கடலை ச கடலை பருப்பி சாப்பிட்டோம். அது டேஸ்ட்டு வேறு இருக்குது. நான் சொன்ன மாதிரியே அந்த க கல்லும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். எல்லாமே நம்ம சொல்கிறது ஜெயிச்சுட்டு நினைக்கிறேன். ஜெயிச்சுட்டு நினைக்கல, ஜெயிச்சிடும் கண்டிப்பாக. மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சந்தோஷ் விலாக், நம்ம சேனலுக்கு ஓனரே நான் தான். மறக்காமல் உங்களுடைய எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் வித் லைக்கும் அண்ட் ஷேரும் தான் என்னோடய மோட்டிவேஷன், என்னோடய ஊக்கத்தும் அடுத்த வீடியோவுக்கும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye friends.